வைகை நதி மக்கள் இயக்கம் சார்பாக vaigai Rajan அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு கலந்தாய்வு கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஆகாய தாமரை வந்து மிக அடர்த்தியாக இந்த சித்திரை திருவிழா காலங்களில் மட்டுமல்லாமல் அனைத்து காலங்களிலும் இந்த ஆற்றை அசுத்தமாக உள்ளது. இது எதனால எப்படி இவ்வளவு வருது, இதுக்கு வந்து தீர்வு என்ன, மாநகராட்சி என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க, இது எதனால வந்து போன சென்ற ஆண்டுகள் எல்லாம் வந்து உயிரிழப்புகளை ஏற்பட்டிருக்கு, தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு நீங்க நீங்க நெடுநாளையா இந்த இயக்கத்துல இயக்கத்தை தொண்டாற்றி வந்துகிட்டு இருக்கீங்க பத்து வருடங்களுக்கு தொடர்ச்சியா, அதுக்கான தீர்வு என்னன்றதை என்ன சொல்றாங்கன்றதை நீங்க எங்களுக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வசதியா.
நீங்க
வணக்கம். நான் வேடன் பத்திரிகை சார்பாக மதுரை மாவட்ட நிருபராக இருக்கிறேன். அண்ணன் வந்து வைகை நதி மக்கள் இயக்கம் சார்பாக அவரை பார்க்க வந்திருந்தோம். இது பல ஆண்டுகளாக நல்ல சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு வைகை நதிக்கு. இந்த ஆகாய தாமரை பார்த்தீங்கன்னா இந்த சைடு போகும்போது வரும்போது நம்ம பார்க்குறோம், அதுல அப்படி ஒரு துர்நாற்றம். இது வந்து நீர்நிலையில வேகமா வளரக்கூடிய ஒரு தாவரமா இருக்கு. இந்த தாவரத்தை நம்ம அழிக்கணும். இதுக்கான நடவடிக்கை என்ன? இது இந்த இடத்துல மட்டும்தான் பண்றாங்க. இதோட ஸ்டாப்பேஜ், அதாவது ஆரம்பம் எங்கேயோ அதை எப்படி தடுக்கணும், அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத வந்து அண்ணா வந்து அதை கிளியரா எங்களுக்கு சொல்லணும். இது யாரோட தவறு? மாநகராட்சி சைட்லயே எந்த ஒரு பதிலும் இல்லை, ஆஹ் நெடுஞ்சாலைத்துறை அவங்க சைடும் எந்த ஒரு பதிலும் இல்லாம இருக்கு. அதுக்கான முழு விளக்கமும் இவருக்கு தேவையானது, நம்ம மக்களுக்கு தேவையானது ராஜன் அண்ணன் தெளிவா விளக்கமா நம்மளுக்கு சொல்லுவாரு. அந்த பதிலை அளிக்கணும்னு கேட்கிறேன்.
அவசியம் சொல்லிடுறேன். நீங்க எதுக்கு?
மதுரை மக்களின் வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய இந்த வைகை நதியில பாத்தீங்கன்னா அது அதிகமான ஆகாயத்தாமரை படர்ந்து இருக்கு. இந்த ஆகாயத்தாமரை நீர்நிலையில படர்ந்திருக்கிறதுனால குடிநீர், நம்ம மதுரை மக்கள் வாழ்வாதாரமாக குடிநீருக்காக நன்மை தருகிறதா அல்லது தீமை தருகிறதா என்ற பல்வேறு கேள்விகளை நம்ம தலைமை ஒருங்கிணைப்பாளர் ராஜன் கேட்டிருக்கோம். இந்த கலந்தாய்வுல அதுக்கான கேள்விகளை தொடர்ந்து முன்வைக்கிறோம். இப்ப இந்த ஆகாயத்தாமரை நீர்நிலைகளை வளர்வது நன்மையா தீமையா? இதை மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து செயல்படுறாங்க, அகற்றுறாங்க. அகற்ற அகற்ற அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல இந்த ஆகாயத்தாமரை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்றத வந்து நம்ம வைகை நதி மக்கள் இயக்கத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ராஜன் அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அவரிடம் பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல வந்து இரண்டு நதிகள் வந்து தமிழகத்தினுடைய பிரதான நதிகள். மற்ற நதிகள், தமிழகத்தில் ஓடக்கூடிய மற்ற நதிகளாம் ஆந்திரா, கேரளா, கர்நாடக மாநிலத்திலிருந்து தமிழகத்தில் பாய்கின்றது. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலே உருவாகி உருவாகக்கூடிய ரெண்டு நதிகள், ஒன்று தாமிரபரணி, மற்றொன்று வைகை ஆறு. இது ரெண்டு தான் தமிழகத்தினுடைய சிறப்பு வாய்ந்த நதிகள். இது ரெண்டு நதிகளுமே தமிழகத்துல இருந்து புனித நதிகள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த நதிகள் வந்து இன்றைய தினம் வந்து எப்படி மாசடைந்து வருகிறது என்பது வந்து ஒரு காண கிடைக்காத விஷயமாக இன்றைக்கு இருக்கிறது. அதனால அந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு வந்து தமிழகத்தினுடைய நதிகளை யாரும் அவ்வளவு சரியாக பராமரிப்பது இல்லை என்ற குற்றச்சாட்டு வந்து பரவலாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில இன்றைக்கு வந்து வைகை நதியானது நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட பல்வேறு தாவர தாவர வகைகள் இப்ப நம்ம பார்க்கறது இருக்கக்கூடிய பகுதிகள் நமக்கு தெரிகிறது ஒரு கழிவுநீர்ல வளையக்கூடிய ஆகாய தாமரை தான் நமக்கு தெரியுது. ஆனா நூத்தி இருபத்தி ஏழு வகையான செடி வகைகள் இந்த வைகை ஆற்றில் இருந்தது. எழுபத்தி ஏழு வகையான பூச்சி, நண்டு, நத்தை, இந்த மாதிரி எழுபத்தி ஏழு வகையான பூச்சி வகைகள் இந்த வைகை ஆற்றில் இருந்திருக்கு. அது போக எட்டு வகையான மீன்கள் மதுரை வைகை ஆற்றுல எட்டு வகையான மீன்கள் வந்து வந்திருக்கு. ஆக ஒவ்வொரு நதிகளிலுமே தொடர்ந்து வந்து எல்லா விதமான உயிரினங்களும் புழு பூச்சிகளும் வளர்வதனால தான் நமக்கு வந்து ஒரு சீரான ஒரு மனித இயல்பு கொண்ட நாம் இந்த தண்ணீரை வந்து பாதுகாக்க முடிய ஒரு சூழ்நிலை இங்கு இருக்கிறது. அதனால இன்றைய தினம் வந்து அதுக்கான ஒரு விஷயங்கள் இங்க என்ன நடக்குதுன்னா, இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் பயணித்து வருகின்ற வைகை ஆறு மதுரை, தேனி, திண்டுக்கல், போ ராமநாதபுரம், சிவகங்கை என்ற ஐந்து மாவட்ட மக்களுக்கு பெரிய நீராதாரமாக இருக்கிறது. அப்படி நீராதாரமாக இருக்கக்கூடிய வைகை ஆறு மதுரை நகரில் வரும்போது, ஏன்னா மதுரை நகர்ல தான் அந்த வைகை ஆறு இருக்கு. மித்த மித்த ஊர்கள்லாம் ஊருக்கு வெளியே இருக்கும். ஆனா மதுரை நகர்ல மட்டும்தான் அந்த வைகை ஆறு கரைகள்ல இருக்கரையிலேயே மக்கள் வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு, இன்னும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த நதி இருந்தது ஒரு காலத்துல. ஆனா இன்றைய தினம் வந்து இந்த நதியானது வந்து மிக பளவுல மாசுபட்டிருக்க காரணம் வைகை ஆற்றுல அதிகமாக கலக்கக்கூடிய இந்த கழிவு நீர் தான். இந்த கழிவு நீரானது வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு ஐம்பத்தி எட்டு இடங்கள் கிட்டத்தட்ட முதல்ல நாங்க போராட்டம் ஆரம்பிக்க முடியாது, கோர்ட்டு வழக்குக்கு போக முன்னாடி எண்பத்தி ஏழு இடங்களை க கலந்தது. அதுக்கப்புறம் முப்பத்தாறு இடமா குறைந்து இருக்குது. அப்ப பெரிய பெரிய ராட்சத பைப்பெல்லாம் வச்சிருந்தாங்க. இப்ப சிறிய இடங்களாக சின்ன சின்ன பைப்பு மூலமே ஒரு ஐம்பத்தி ஏழு இடங்கள் நாங்க கூகுள்ல மார்க் பண்ணி இப்ப கூகுள் மார்க் பண்ணி நம்ம கார்பரேஷனுக்கு புகாரா கொடுத்துருக்கோம், கோர்ட்டுக்கும் கொடுத்துருக்கோம். அதனால இந்த கழிவு நீரை கட்டுப்படுத்த முடியாதனாலதான் ஆகாய தாமரை வளைவு. இதுவே நம்ம திருச்சி ஆறை பார்த்தீங்கன்னா, திருச்சியில வந்து நான் கா வைகை அந்த திருச்சி காவிரி கரையில வந்து பாத்தீங்கன்னா நாணல் புல்களும் ம மணல் பாங்கான பகுதியில நாணல் புல்கள் தான் வரணும். இந்த மாதிரி க ஆகாய தாமரை வளரும். இந்த ஆகாய தாமரையுடைய ஆஜிதமே கழிவு நீர்ல வளர்றதா அந்த ஆகாய தாமரை. இந்த ஆகாய தாமரை வந்து கழிவு நீர் இல்லாத இடங்கள்ல வளரவே வளராது. இப்ப மதுரை நகரை பொறுத்த அளவுக்கு ஒரு ஐம்பத்தெட்டு இடங்கள்ல வந்து இந்த சிறு சிறு இடங்கள்ல வந்து கழிவு நீர் கலப்பதனாலதான் இந்த ஆகாய தாமரை வளருது. இந்த ஆகாய தாமரை வந்து இது வந்து நமக்கு ஆபத்து தான், உயிரினங்களுக்கு ஆபத்து தான். அதான் சொல்றேன், இப்ப ஏழு வகையான மீன் வளங்கள் மதுரை வைகை ஆற்றிலேயோ இந்த மீன் வளங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஏழு வகையான மீன் வளங்கள் முழு முழுமையாக அழிந்து விட்டது. அதுபோக வந்து இங்க இருக்கக்கூடிய இப்பெல்லாம் முன்னாடிலாம் ஆத்துல பாத்தீங்கன்னா நத்தை, நண்டு, ஆமை இந்த மாதிரியான எல்லா உயிரினங்களும் இங்க அதிகமா இருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தண்ணி வந்தா கூட எந்த விதமான ஒரு மீனோ அங்கிருந்து அடித்து வரக்கூடிய வர இதா இருக்க ஒழிய மதுரை நகர்ல எந்த இடத்துலயுமே மீனோ நண்டோ இங்க இருப்பதில்லை. அப்ப வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த ஆகாய தாமரை என்ன செய்யுதுன்னா, ஆக்சிஜனா தண்ணீர்ல இருக்கிறதுனால அதுக்கு கீழே வாழக்கூடிய உயிரினங்களை வந்து முதல்ல ஆக்சிஜனா கட்டு கட் பண்ணிடுது. அதனால ஆகாய தாமரை இடத்துல அந்த தண்ணி கிடக்கிற இடத்துல ஆக்சிஜன் இருக்கிறதுனால அதற்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா பகுதியா இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையுமே வந்து அதை அழித்து விடுகிறது. அதனால வந்து ஆகாய தாமரை வளரும் போது இருக்கக்கூடிய பகுதியில எல்லாம் வந்து எல்லா பகுதியிலுமே என்ன ஆயிருது, முழுக்க முழுக்க வந்து அந்த உயிரினங்களை அப்புறம் அழிச்சிட்டு தான் இது வளருது. அதனால இந்த கழிவு நீரை கட்டுப்படுத்தாம ஆகாய தாமரை கட்டுப்படுத்துவது என்பது சாத்தியம் கிடையாது. இதை கட்டுப்படுத்த வேண்டிய, இதை பராமரிக்க வேண்டிய மதுரை மாநகராட்சியும் பொதுப்பணித்துறையும் இணைந்து செயல்படுவது இல்லை. இங்க மதுரையை பொறுத்தவரை இப்ப கிட்டத்தட்ட அவர் நம்ம ஐயா அவரை ராமசுப்பிரமணியம் பத்திரிகை ஆசிரியர் அவர் சொன்ன மாதிரி இங்க வந்து தொடர்ந்து வந்து இவங்க ஒரு மாத காலமாக வந்து இங்க வந்து ஆகாய தாமரை அள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப அவர் சதி சொன்ன மாதிரி இது அல்ல அட்சய பாத்திரம் மாதிரி வந்துகிட்டே இருக்கு. இது இப்ப கழிவு நீருக்கு என்ன தீர்வு அப்படின்னு மூன்று பேரும் கிட்ட கேள்விக்கு ஒரே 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 ஒற்றை புள்ளியில பதில் சொல்லணும்னு சொன்னா, இது முழுக்க முழுக்க கழிவு நீரில் தான் ஆகாய தாமரை வளர்கிறது. நீங்க எந்த ஊர்லயுமே வந்து எங்க கழிவு ஓடுதோ அங்க ஓடக்கூடிய தண்ணீர் குட்டையானதோ குட்டையான தண்ணியில தான் இந்த ஆகாய தாமரை மலர்கிறது. அப்படி மலரும் போதுதான் பல்வேறு விதமான நோய்கள் வருகிறது. இப்ப டைஃபாய்டு, டெங்கு மதுரையில வந்து ஒரு ஒரு சீசனுக்கு போன அந்த வெயில் சீசனுக்கும் இப்பயும் அதிகமா இருக்க வரப்போற காரணம் இந்த ஆகாய தாமரை வளரக்கூடிய அந்த கொசுக்களால தான் வளருது. அதுல ஆண் கொசு பெண் கொசு அப்படின்றது பகலில் கிடைக்கக்கூடிய அந்த பெண் கொசுனாலதான் ஒரு மலேரியா டெங்கு உருவாகிறதாக மருத்துவர்கள் கூடுகிறார்கள். அதற்கு அடிப்படை காரணம் பகல்ல கொசு இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஆகாய தாமரை வளரக்கூடிய இந்த கொசுக்கள். அதனால மக்களுக்கு வந்து ஒரு பக்கம் நோயாகவும் வைகை ஆற்றினுடைய வளங்களுக்கு, உயிரினங்களுக்கு, புழு பூச்சிகளுக்கு வந்து எதிரியாகவும் இருக்கக்கூடிய இந்த ஆகாய தாமரை அகற்றுவதில் பாரபட்சம் காட்டுகிறது இந்த மாநகராட்சி. மதுரை மாநகராட்சியை பொறுத்தளவுக்கு மதுரை வைகை ஆற்றுல மாநகராட்சிக்கு வைகை ஆற்றுக்கு என்ன பொறுப்பு, மாநகராட்சியை நீங்க குற்றம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, மதுரை மாநகராட்சி மதுரை இருக்கக்கூடிய தவிர அந்த நம்ம பறவையில இருந்து நம்ம விரக விரகனூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மா மாநகராட்சி பகுதியில வந்து இந்த இரு கரைகளையுமே பராமரிக்கக்கூடிய பணியை செய்யறது வந்து மதுரை மாநகராட்சி தான்.
இந்த மாநகராட்சி ஒரு ப பராமரிப்புல தான், மேற்பார்வையில தான் வைகை ஆறை வந்து பொதுப்பணித்துறை வந்து இவங்க கண்ட்ரோல்ல விட்டுருக்காங்க. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, ஆகாய தாமரை அகற்றுறது எங்களுடைய வேலை இல்லை என்று பொதுப்பணித்துறை சொல்கிறார்கள். ஏனென்றால் கழிவு நீரை விடுறது கார்பரேஷன் தானே, கார்பரேஷன் கழிவு நீரை விடுறதுனால தானே ஆகாய தாமரை வளருது. அதனால ஆகாய தாமரை நான் அகற்ற மாட்டேன், கார்பரேஷன் தான் அகற்றுன்றாங்க. கார்பரேஷன் என்ன சொல்றாங்க, நாங்க வைகையினுடைய கரைகளை தான் சுத்தப்படுத்தோம், வைகை ஆற்றுக்குள்ள வந்து நாங்க சுத்தப்படுத்த மாட்டோம், அதனால இதுக்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்று மாநகராட்சி ஒரு பக்கம் அடம் பிடிக்குது. அதனால இரண்டு நிர்வாகமும் ஒருங்கிணைந்து செயல்படாத பட்சத்துல வெளியில இருக்கக்கூடிய தன்னார்வ நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் வந்து வைகை ஆற்றுல வந்து கல இது பண்றாங்க. அதற்குமே உரிய மரியாதை யாருக்கும் கொடுக்காதனால இன்னைக்கு வந்து ஆகாய தாமரை கிடையா கிடக்குது. இந்த ஆகாய தாமரை வந்து இன்னைக்கு பொறுத்தளவுக்கு வந்து இன்னைக்கு ஐயா சொன்ன மாதிரி ஒரு மாத காலமாக திரும்ப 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 அள்ளிக்கிட்டே இருக்காங்க. அல்ல அல்ல வராம ஏன் வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா, இந்த ஆகாய தாமரை இங்கே உருவாகவில்லை. இது தோரிமான் வைகை ஆற்றில இருந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாம் வந்து அப்படியே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி ஆரப்பாளையத்துல வந்து மொத்தமா சேர்ந்து திரும்ப அங்கிருந்து ஒவ்வொரு பகுதியா வந்து கடைசியா வந்து இந்த பகுதியில வருது. இவங்க அழகர் ஆற்றுல வரும்போதுதான் நாங்க வைகை ஆற்றை சுத்தம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய இந்த மாநகராட்சி கார்பரேஷன் என்ன பண்றாங்க, ஆகாயத்தாரமா அகற்றி சுத்தம் பண்ணாலே ஒரே வழி இந்த க கல்பாத்துக்கிட்ட வந்து அவங்க பூராத்தையும் கிளீன் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா அவ்வளவு வந்து சுத்தமாயிரும் நினைக்கிறாங்க. ஒரு சாதாரண மனிதனுக்கே தெரியும் இது எங்க இருந்து இந்த க ஆகாய தாமரை வருது, பல்வேறு பகுதியிலிருந்து வருது. மதுரை நகருக்குள்ள வரக்கூடிய இடத்துல ஆரப்பாளையம் இந்த தடுப்பணையில கூட ஒரு பகுதியில வந்து அங்க ஆகாய தாமரை எடுத்து இங்கேயும் எடுத்தாங்கன்னு சொன்னா ரெண்டு பக்கமும் குறையும். இந்த பொதுவான அறிவு இல்ல அறிவை பயன்படுத்தாத மதுரை மாநகராட்சியும் நீர் நீர்வளத்துறை என்ன செய்யறாங்க, ஒரு பகுதியை எடுத்து எடுத்து போடுறாங்க. இந்த ஆகாய தாமரை அள்ளுன உடனேவே நீங்க வந்து லாரியில ஏற்றி கொண்டு போய் கொட்ட முடியாது. ஏன்னா அள்ள அள்ள வந்து அந்த அந்த ஆகாய தாமரை அவ்வளவு கனமாக இருக்கும். அதை அள்ளி வைத்து ஒரு மூன்று நாட்கள் நாள் கழித்து அந்த தண்ணியெல்லாம் இறங்கினதுக்கு அப்புறம் தான் ஆகாய தாமரையுடைய அந்த வெயிட் குறையும். அது வரைக்கும் வெயிட் குறையாதனால என்ன பண்றாங்க இவங்க, இதை அம அள்ளி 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 போடுறாங்க. ஒரு மாச காலமாக அள்ள வேண்டிய அவசியம் என்னன்னா, இவங்க வருகின்ற பகுதியிலேயே அதை தடுத்து நிறுத்தி அல்ல அல்ல அல்லாத ஒரு காரணத்தினாலதான் இருக்கு. இப்ப இவங்க இந்த இப்ப உடனே இந்த மாநகராட்சி இந்த ஆகாய தாமரை அகற்றுறதுக்கு மற்றொரு வழி என்னன்னு சொன்னா, ஆரப்பாளையம் தடுப்பணை பக்கத்துல வந்து ஒரு வலையை வைத்து அங்கிருந்து வரக்கூடிய அத்தனை ஆகாய தாமரையுமே ஃபில்டர் பண்ணி அங்கிருந்து ஒரு வண்டியை வைத்து அகற்றினா இது முழுமையாக குறையும். இல்லாட்டினா போன வருஷமும் நம்ம ஆகாய தாமரை அகற்றலேன்னு வந்து நம்ம குறை சொன்னோம். ஆனா அதை மறுத்தாங்க மாவட்ட நிர்வாகம். ஆனா அவங்க அகற்றிருக்காங்க. ஆனா கடைசி நேரம் வரைக்கும் இந்த தண்ணி திறந்து விட்டதுனால அங்கங்க இங்க இருக்கக்கூடிய ஆகாய தாமரை வந்து திரும்ப வந்து இதுல மக்கள் கீழே விழுந்து ஆகாய தாமரை விழுந்த கால் உள்ள சிக்கிக்கிட்டு எந்திரிக்க முடியாம கீழே விழுந்து உயிரிழப்பு ஏற்படுகிறது. அதனால வந்து இந்த ஆகாய தாமரையை முழுமையா அகற்ற வேண்டும் சொன்னா இரு பகுதியா பிரித்து தான் மாநகராட்சி வேலை செய்ய வேண்டும். அது அங்கிருந்து வரக்கூடிய பகுதியில ஒன்று பறவை, இன்னொன்று ஆரப்பாளையம் படித்துறை. இந்த பகுதியில இருந்து வரக்கூடிய ஆகாய தாமரை எல்லாம் பில்டர் பண்ணி அகற்றினா திரும்ப இங்க அகற்றும் போது சுலபமா இருக்கும். நான் ஒரே இடத்துல இருந்து அங்கிருந்து வரக்கூடிய ஆகாய தாமரையை பூரா ஒரே இடத்துல அள்ளுவேன்னு சொல்றது வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நீங்க அல்ல அதான் நீங்க திருவிழா நடக்கிற முத நாள் வரைக்கும் நீங்க அள்ளுனா கூட ஆகாய தாமரை நீங்க அள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு தான் மக்கள் வைப்பாங்க. ஏன்னா கண்ணுக்கு கண்ணில் தெரியுதான்னு சொல்லுவாங்க. இப்ப கூட இந்த பகுதியில ஒரு மாசமாக அள்ளியிருக்காங்க நம்ம மையமண்டபத்தை சுத்தியும் கல்பாலத்தை சுத்தியும். ஆனா இங்க பாருங்க, அவ்வளவு எடுத்துமே பாருங்க இந்த ஆகாய தாமரை இன்னும் இவ்வளவு செழிப்பா பெரிய தேயிலை எஸ்டேட் மாதிரி இவ்வளவு குமிஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம் வந்து இவர்களுடைய நிர்வாக காரண நிர்வாக குளறுபடி. பிளஸ் வந்து இந்த இதை எப்படி அகற்றுவது என்று முன்னேற்பாடே இவங்கள்ட்ட கிடையாது. ஆகாயத்தாம அகற்றக்கூடாதுன்றத முன்னேற்பாடு தான் இருக்காங்க. அது போக இதை நான் ஏன் அகற்றணும், நீ ஏன் அகற்றணும் என்ற ஒரு ஒரு போட்டியில இருக்கிறனால இந்த ஆகாய தாமரையை முழுமையாக அகற்ற முடியாம இருக்கு. அதனால இரு பகுதியாக பிரித்து இல்லாட்டி மூன்று பகுதியாக பிரித்து வரக்கூடிய ஆகாய தாமரை அகற்ற வேண்டும் என்று சொல்கிறோம். சரி, ஆகாய தாமரை நமக்கு எதிரியா? இந்த ஆகாய தாமரை எதிரியா அப்படின்னா கிடையாது. ஏன்று சொன்னால் சில ஊர்களில் வந்து ஆகாய தாமரை மூலம் இப்ப நம்ம பெங்களூர் மாதிரியான ஒரு மெட்ரோ சிட்டிஸ், பெங்களூர்ல ஒரு பெரிய மெட்ரோ சிட்டி, அந்த மெட்ரோ சிட்டில என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய சிறு சிறு கண்மாய்கள், குட்டைகள், ஏரிகள் எல்லாம் வந்து இந்த அந்த மாதிரி கழிவுநீர் அங்கேயுமே கலக்குது. அங்க என்ன பண்றாங்கன்னா இந்த ஆகாய தாமரையை பூரா ஒரு பக்கமாக கலெக்ட் செய்து என்ன பண்றாங்க, அதை வந்து பயோடீசல் தயார் பண்ண ப பயன்படுத்துறாங்க. இதே ஆகாய தாமரையை பெங்களூர்ல வந்து பயோடீசல் பயன்படுத்துறாங்க. அதே பெங்களூருக்கு அடுத்த ஒரு பெல்காம்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில என்ன பண்றாங்கன்னா இதே ஆகாய தாமரை வந்து ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய நம்ம பாலித்தீன் பை இந்த மாதிரி பட்டு பிளேட்டு இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய அந்த பிளேட்டு, தட்டு, டம்ளரு இதையெல்லாம் கூட சின்ன சின்ன கூடையை வந்து என்ன பண்றாங்க, மதுரை மா பெங்களூருடைய கார்பரேஷன் அந்த தட்டை வந்து மகளிர் குழு மூலம் பயன்படுத்துறாங்க. ஒன்று தீர்வாக இருக்கணும், இல்லைன்னா அதை வந்து அந்த கழிவை வந்து மதிப்பு கூட்டு இதாக மாத்தணும். இப்ப கோழி தீவனமாக பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி மதிப்பு கூட்டாக அதை செய்யணும், இல்லாட்டி கழிவு நீரை நிறுத்த. இப்படி வந்து இரண்டு வகையாலையும், அதாவது இதை வந்து எப்படி இதை நெகட்டிவா கொண்டு போறதுன்னு தெரியல, இதை எப்படி பாசிட்டிவா ஆக்குவோன்றது வந்து மாநகராட்சிக்கு தெரியல. அதனால இதை அகற்ற வேண்டும் என்று வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்க அதுக்கு நல்ல சிறப்பான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நல்ல ஒரு தீர்வு வந்து மாநகராட்சி எடுக்கணும். அதே நேரத்தில் வந்து நீங்க வந்து மக்கள் இயக்கம் இது பண்றீங்க. மக்கள் இயக்கத்தை மக்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான ஆதரவுல இருக்காங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கா, அதை பத்தி நீங்க இத்தனை ஆண்டுகளாக பயணப்பட்டிருக்கிறதுனால அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்களும் பத்திரிகை துறையில் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள் நாங்கள் விட்டு நோக்கிக்கிட்டு தான் இருக்கோம். சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் உங்களுக்கு எந்த மாதிரி ஆதரவு கொடுக்குறாங்க, மாநகராட்சி எந்த மாதிரி, மாவட்ட நிர்வாகம் எந்த மாதிரி ஆதரவு கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இதுக்கான முழு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க இந்த அளவுக்கு பண்றதுனால தான் ஓரளவுனாலும் இந்த சித்திரை திருவிழா நேரங்களில் ஒரு தூய்மையான ஒரு ஆற்றை பார்க்கவும் முடியுது. மக்கள் வந்து போறதுக்கு. நாங்கள் எங்கள் காலங்கள் எல்லாம் மிக அருமையான ஒரு நான் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆற்றுக்குள்ள இறங்கி மொட்டை அடித்து ம- மக்கள் இறங்கி நல்லா வழிபாடு பண்ணதெல்லாம் இப்போ வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கு. மக்கள் உங்களுடைய இதுல வந்து நீங்க வைகை மக்கள் இயக்கத்துல மக்கள் எந்த அளவுல உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்றதை கொஞ்சம் விளக்கம் கொஞ்சம் நல்லா.
நாம வைகை நதி மக்கள் இயக்கம் சார்பா நாம பேசுறது இப்ப கூட நம்ம லைவ் போய்கிட்டு இருக்கு. அவங்க மாநகராட்சி அதிகாரிகள் ஞாயிற்றுக்கிழமையான இந்த ஆற்றை பத்தி பேசுவார். அவர் என்ன குறை சொல்றாரோ அதை நீக்க வேண்டும், இல்லாட்டி அதை எப்படி மறுக்க வேண்டும் என்ற நோக்கத்துல செயல்படுறாங்க. அதே மாதிரி இதை கட்டுப்படுத்தக்கூடிய நீர்வளத்துறையும் நம்மளுடைய குற்றச்சாட்டை எப்படி தவிர்க்க வேண்டும், அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்ன வைகை நதி மக்கள் இயக்கம் என்ன வேலை செய்யுதுன்றதை வந்து இந்த மக்களுக்கு புரிய வைக்க முடியல. இதுதான் பெரிய அந்த பன்னெண்டு கிலோமீட்டர்ல இரு கரையிலும் வாழக்கூடிய இந்த மக்கள்கிட்ட வந்து இந்த நதியினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி புரிய வைக்க முடியல. இந்த மாதிரி நதி வந்து எந்த ஊர்லயுமே இப்படி இல்லை. நீங்க தாமிரபரணி எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, காவிரி கரை எடுத்துக்கொண்டா கூட, வேலூர் பாலாறு எடுத்துக்கொண்டா கூட, எல்லா பகுதியிலுமே அந்தந்த மக்கள் குழு, அந்தந்த சமுதாய மக்கள் அவங்க அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாதுகாக்கிறாங்க. ஆனா வந்து இங்க அந்த மாதிரியான மக்கள் குழுக்கள்ல எல்லாம் வெளியூர்ல வந்து வந்த மக்கள்னால நதியின் மேல ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய புரிதல் இல்லாதனால, அதே மாதிரி வைகை நதி நேரடியாக மதுரை மக்கள், இப்ப தேனி மக்களுக்கோ சிவகங்கை மக்களுக்கோ ராமநாதபுரம் மக்களுக்கோ வைகை நதியில வந்து குளிக்க, அதை விவசாயத்தை பயன்படுத்த, அதுல துணி துவைக்க, மீன் பிடிக்க, ஆஹ் அவங்கள அவங்க கண்மாயிலுக்கு தண்ணீரை கொண்டு போக, இப்படி நேரடியாக மித்த மாவட்ட மக்களுக்கு நேரடியாக பயன் இருக்குது. ஆனா மதுரை மாவட்ட மக்களுக்கு நேரடியாக பயன் இல்லாதனால இதனுடைய ஆஹ் இதனுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரியல. அந்த மாதிரிதான் இருக்கு. நீங்க இதுக்கு
இப்போ நீங்க இந்த குற்றச்சாட்டெல்லாம் வைக்கும் போது மாநகராட்சியில கேட்குறீங்க, உடனே அதுக்கான தீர்வான பதிலா இருக்கா, இல்ல உங்களுக்கு வந்து இழுத்தடிக்கிறாங்களா, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றாங்க மாநகராட்சியில?
மதுரை மாநகராட்சியை பொறுத்தவரைக்கும் புதிதாக எந்த எந்த நிலைய கமிஷனர் மதுரை மாநகராட்சி ஆணையாளராக வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து கூடு ஒரு வைகை நதி என்பது ஒரு கூடுதல் பொறுப்பு என்றே அவங்க உணர்வது கிடையாது. இது வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏழு எட்டு மாநகராட்சி ஆணையாளர்களை நான் சந்திச்சிருக்கேன். நம்ம அமைப்பு ஆரம்பித்த எட்டு ஒன்பது வருடங்கள்ல ஏழு எட்டு மாநகராட்சி ஆணையாளர் சந்திச்சிருக்கேன். அவங்க வைகை ஆற்றை பராமரிக்கணும் என்ற வந்து மதுரை மாநகராட்சி கிடையாது. அதனால நான் ஒவ்வொரு முறையும் ஐஏஎஸ் ஆபீசராக இருக்கக்கூடிய அவ்வளோ வர வரும்போது யார் கமிஷனராக புதுசாக மாற்றினா கூட நாம வரும்போது அவங்கள வந்து நேரடியாக ஸோ போய் சந்திச்சு இந்த மாதிரி மதுரை மாநகராட்சி ட்ரீட்மெண்ட் பிளான் போடணும், கழிவுநீர் வருது, பல்வேறு விஷயங்களை அவங்களுக்கு உணர்த்துது. சில பேர் நாங்கள் சரி பண்ணுறோம், சில பேர் நாங்கள் நான் இப்போதான் வந்திருக்கேன் அப்புறம் செயல்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பொறுப்பை தட்டி கழிச்சிட்டு போறாங்களே ஒழிய, இப்படி அவங்க தட்டி கழிக்கும் போதும் நம்மளுடைய குரல் எடுபடாத போதும் நாம என்ன செய்யறோம், கோர்ட்டை நாடுறோம், நீதிமன்றத்தை நாடுறோம், இங்க உள்ள இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி நாடுறோம். அதனால எந்த பிரயோஜனம் இல்லைனால நம்ம கோர்ட்டை நாடி சில தீர்வுகள் வாங்கியிருக்கோம், கழிவு நீருக்கு தீர்வுகள் வாங்கியிருக்கோம், பின்னாடி இருக்கிற மைய மண்டபத்துக்கு தீர்வு வாங்கியிருக்கோம். அதுபோக ஆற்றை சுருக்கும் போது இதை வந்து இதோட இதுக்கப்புறம் நாங்க ஆற்றை வந்து சுருக்க மாட்டோம் என்ற உத்தரவாதத்தை வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி கோர்ட்டு மூலமாகவும் சில நடவடிக்கைகளை வாங்கியிருக்கோம்.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா கலாச்சார சீர்குலைவை ஏற்படுத்தக்கூடிய இந்த தெருநாள் ஸ்ட்ரீட் டே வந்து மக்கள் அதிக அளவு அதை வரவேற்று கொண்டாடுறாங்க. இது சமூக சீர்கேடான ஒரு அந்த ஒரு திருவிழா, அது புது பழக்கமா வந்து இருக்கு. அதுக்கு கூடுற கூட்டம் கூட இந்த வைகை நதி அப்படின்னா வைகை நதி சம்பந்தப்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள்ல மக்கள் தன்னெழுச்சியா கலந்துக்கிற மாட்டாங்க. ஒரு ஜவுளி கடையை ஒரு திரைப்பட நடிகை வந்து திறக்கிறாங்கன்னா உயிரை இழந்து கூட போய் அந்த கூட்டத்தோட கூட்டமா போய் பார்க்கக்கூடிய அந்த மக்கள் வந்து வைகை நதிக்கு ஒண்ணு அப்படின்னா பெரும் ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அதனால திரைத்துறை சேர்ந்த நடிகர் மதுரையை மதுரை மதுரையை சுத்தி இருக்க அந்த ஐந்து மாவட்டத்தை சேர்ந்த திரைப்பட நடிகர்களே இன்னைக்கு பெருமளவு இருக்கிறாங்க. மற்றதுக்கு விளம்பரத்துக்கு போகக்கூடிய இந்த நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வைகை நதியை பாதுகாக்காக இந்த மதுரையை சுற்றியுள்ள ஐந்து மாவட்ட திரைப்பட நடிகர்கள் ஒரு கொஞ்சம் முன் வந்தாங்கன்னா இது மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். அது சம்பந்தமா நீங்க எதுவும் எந்த முன்னெடுப்பு எதுவும் எடுத்திருக்கீங்களா?
இவர் இவர் சொன்ன ஒரு கேள்வி வந்து அருமையான கேள்வி, எல்லாருடைய மனதிலும் உறுத்தி கொண்டிருக்க கேள்வி. இன்னைக்கு திரைத்துறையை ஆளக்கூடியது தென் மாவட்ட மக்கள், மதுரை, தேனி, திண்டுக்கல், ராம், இந்த ஆறு மாவட்ட மக்கள் தான் இன்னைக்கு திரைத்துறையை ஆளுகிறார்கள். இன்னைக்கு பெரிய ஐகான் இளையராஜாவா இருக்கட்டும், இன்னொரு ஐகான் வைரமுத்தா இருக்கட்டும், மற்ற இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் இங்க வைகை புலையல் வடிவேல், அவர் பேர்லயே வைகை வச்சிருக்காரு, வைகை புயல் வடிவேல், இப்படி மாதிரி இருக்கட்டும். அவங்கெல்லாம் நிறைய முறை நான் தொடர்பு கொண்டிருக்கேன், பல்வேறு முறை அவங்க இது பண்ணியிருக்கேன். அந்த வைகை நதியை பால்படுத்தக்கூடாது, நீங்க ஏதாவது ஒரு சின்ன ஆவணம் கூட வெளியிடுங்க, பேசுங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த மண்ணில நான் இந்த மண்ணிலே இருந்து இந்த மண்ணுடைய தண்ணியை குடித்து இதிலே வளர்ந்த அவங்களுக்கு கூட இந்த உணர்வு வரல. நான் நேரடியாகவே குற்றச்சாட்டு சொல்கிறேன், மதுரையிலிருந்து போன அத்தனை பேருமே மதுரை கொலைக்களமாக தான் படம் எடுத்து பணம் சம்பாதிச்சாங்க ஒழிய, மதுரை நல்ல விதமான ஒரு ஊர், பூரா பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்தை சூரியன் அடிச்ச படம் அப்படியே வெட்டு குத்து அப்படியே மதுரை பெரிய என்னமோ அங்க ரவுடி எல்லாம் பூரா அங்க இருபத்தி நாலு மணி நேரமும் சுழட்டிக்கிட்டு திரியிற மாதிரி இதை சித்தரிச்சு இன்னைக்கு IT company வர முடியல. இன்னைக்கு தொழில் இன்னைக்கு இந்த நதிகள்லாம் இன்னைக்கு வறண்டு போச்சு. தாதுவோட பஞ்சத்துல எப்படி வைகை நதி நரண்டு வறண்டு போனனால கஞ்சி தட்டி இன்னைக்கு இது பண்ணாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு வைகை நதி தண்ணி வறண்டு போச்சு. இன்னைக்கு தண்ணி குடிப்பதற்கு காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. ஆனா அந்த மதுரை என்ன செய்யறாங்க சினிமாக்காரங்க எல்லாருமே ஒரு பெரிய ஏதோ கொலைக்களம் மாதிரியும் இங்க அதை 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 வைத்து பணம் எடுத்து அவன் பொழைச்சு அவன் வீடு கட்டி அவன் வாழ்றதுக்கு அவன் பெரிய அடுத்து அரசியல் வருவதற்கு தான் இதை பயன்படுத்துறாங்க. சினிமாவில வந்து மதுரையை பயன்படுத்துறாங்க ஒழிய நான் மதுரைக்காரன் அப்படின்ற உணர்வுல வந்து யாருமே அதை செய்யறது இல்லை. பல்வேறு நடிகர்களை நான் தொடர்பு கொண்டிருக்கேன். அந்த நடிகர் வீட்டுல இருக்க சின்ன சின்ன ஆளுக கூட வந்து அதெல்லாம் அண்ணன் வரமாட்டாரு, செய்ய மாட்டாரு அப்படின்னு உங்களை எல்லாம் வர வைக்க வேண்டிய நேரம் வரும். அன்னைக்கு நீங்க வருவீங்க, அன்னைக்கு நம்ம பார்த்துக்கோம். அதுக்கு அதுக்கும் வேலை இருக்கு. எலி பந்துக்குள்ள சுடுதண்ணி ஊத்தி விட்டா எப்படி ஓடி வரும்? அன்னைக்கு எப்படி ஜல்லிக்கட்டு புரட்சிக்கு எப்படி வந்து உட்கார்ந்தான்? வெறும் ஒரு நாள் வாழக்கூடிய ஒரு வாழ்வியலாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு கலாச்சாரம் அவ்வளவுதான். அன்னைக்கு அன்னைக்கு நிகழ்ச்சி ஜல்லிக்கட்டு, உப்புச்சப்பு புரியாத ஜல்லிக்கட்டு என்னைய பொறுத்தவரைக்கும் அதுக்கே வந்து பூரா நின்றானே. ஒவ்வொரு நிமிஷம் அவன் குடிக்கக்கூடிய தண்ணிக்கான ஒரு பெரிய போராட்டத்தை மதுரை சந்திக்க போது அன்னைக்கு இந்த மதுரையிலிருந்து போன எல்லா நடிகர் நடிகர்களும் இதுக்கு குரல் கொடுக்க அவசியம் வரும். அவங்கள அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. இது சினிமா கூத்தாடிகள் கூத்தாடி கூத்தாடியா தான் இருப்பான். அவங்ககிட்ட நாட்டை கொடுத்த என்ன, ஆனால் அது ரொம்ப அரசியலுக்குள்ளும் போகல. சரி, இது இது வரைக்கும் என்னுடைய கருத்து. அதனால அந்த வைகையை வளம் பெற வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. இன்னைக்கு எப்பயுமே நான் நான் தனியாக பேசும்போது லைவ் போடும் போதோ இந்த அரசியல் சம்பந்தமாகவோ இந்த நடிகர் சம்பந்தமாகவோ பேச மாட்டேன். இன்னைக்கு பத்திரிகை சம்பந்தமாக சில நண்பர்களுக்கு ஒரு எல்லாருக்குமே உங்களை அவங்க என்னைய பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் வரும். என்னங்க நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், ஒரு பேர் மதிக்க மாட்டேன்றான், ஒரு பேர் வர மாட்டேன்றான். அந்த கோபம் அவங்களுக்கு இயற்கையான கோபம் இருக்கும் இல்லையா? அந்த கோபத்தின் அடிப்படையில் அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அதைத்தான் நான் இப்ப வெளிப்படுத்துறேன். இதபடி யாரையும் நம்ம பேசணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் காலம் பதில் சொல்லும். இதற்கான ஒரு பெரிய தீர்வு இதை எந்த அரசாங்கமும் அன்னைக்கு தடுக்க முடியாத அளவுக்கு வரும்.
தொடர்ந்து இரண்டு முறையாக பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நமது பகுதியைச் சேர்ந்த சு வெங்கடேசன் எம்பி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த இரண்டு தேர்தல் வெற்றி பெறுவதற்கு மூல காரணமே வந்து இந்த வைகை நதி தான். தேர்தல் நேரத்துக்கு முன்பாக வெற்றி பெறுவதற்கு முன்பாக இந்த வைகை நதியை வணங்கி வழிபட்டு போனதுக்கு அப்புறம் தான் இரண்டு முறை அவர் பாராளுமன்றத்துக்குள்ள நுழைய முடிஞ்சு. ஆனா வெற்றி பெற்ற பிறகு இந்த வைகை நதியை அவர் மறந்துட்டாரோன்ற ஒரு சந்தேகம் மதுரை மக்களுக்கே இருக்கு. இந்த பாராளுமன்ற உறுப்பினராக கூடிய சு வெங்கடேசன் அவர்கள் வந்து இதற்கான என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாரு அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடறேன். அவர் எந்த முன்னெடுப்பும் எடுக்கல. அவருக்கு முதல்ல வைகையை பத்தி நிறைய தெரியாது. இப்ப நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில தான் அவர் விழுந்தார். வைகை தாயை வணங்கி நான் வந்து மனு தாக்கல் செய்யறேன்னு இங்க போன ஏழு வருஷமா அந்த வீடியோலாம் இருக்கு. சமூக வலைதளம் என்னால பதிய வச்சு அவரால் எதுவும் செய்ய முடியாது. அவர் அந்த வைகை நதி இந்த நாகரிகம் எழுதினது அதெல்லாம் எந்த அவர் எழுதி அப்படி ஒரு எழுதிய நான் அவரை நான் அன்னைக்கு பயங்கரமா ஆதரித்தேன் அவர் வேட்பாளராக வரும்போது. ஏன்னா அந்த புத்தகத்தை நான் படித்ததுனால இவரால் நிறைய செய்ய முடியும் என்று நம்ம யோசனை பண்ணோம். அது வெறும் எழுத்து, எழுத்துக்கும் பேச்சாளருக்கும் எப்பயுமே சம்மந்தம் இருக்காது. அவங்க சமூகத்துல வந்து ஊடுருவி வேலை செய்யக்கூடிய, சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி வேலை செய்யக்கூடிய எப்பயுமே அந்த எழுத்து அந்த அதான் இதுவும் ஒரு சினிமா சினிமாத்தனமான குணம்தான் இந்த எழுத்தும் இந்த பேச்சும் பேச்சும். அதனால அவங்களாம் எதுவும் செய்யலை. இந்த ஏழு எட்டு வருடம் முடிஞ்சு போச்சு, இனி என்ன ஆக போகுது, ஒண்ணுமே ஆக போறது இல்லை. அதனால மக்கள் அவங்க தங்களை ஆமா நம்ம எப்பயுமே வைகை நதி மக்கள் இயக்கம்னு சொல்றோம்னா மக்கள் உணர்தான் இதை நம்ம பண்றோம். அவர் செஞ்சிருவாரு இவர் செஞ்சிருவாரு அப்படின்னு நம்ம நம்ம திரும்ப திரும்ப நம்ம அதை சொல்லி அதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன கிடக்கு? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ன வாக்குறுதி கொடுக்குறாரு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன வாக்குறுதி கொடுக்குறாரு, ஒரு இங்க உள்ள இந்த இந்த பகுதியில கழிவுநீர் கலக்கு இந்த பகுதியுடைய மாமன்ற உறுப்பினர் என்ன வாக்குறுதி கொடுக்குறாரு, அதெல்லாம் அவங்க செய்யணுமா இல்லையா? அவங்க யாருமே எதை பத்தியுமே கவலை. அவங்க நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆத்துக்கு நீ வந்து எனக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு வாக்குறுதியுமே வந்து பெருசா எடுத்துக்கிறாதே என்ற மனநிலையில தான் இங்க மக்களும் இருக்கிறாங்க, இங்க உள்ள ஆறும் இருக்குது. அதனால இதை வந்து தொடர்ந்து வந்து நாம வந்து மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் விழிப்புணர்வு பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ராஜன், வைகை நதி மக்கள் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர்.